வணக்கம்ங்க. நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்துருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 32 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா 18 ஏக்கர் தனியாக கூட எடுத்துக்கலாங்க. 18 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு மரம்ங்க. மீதி இருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா கன்று மரம்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குதுங்க, 3 போர் இருக்குதுங்க. போர்வெல் இருந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே தண்ணி விழுந்துட்டு இருக்குதுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இல்லைங்க. தண்ணி நல்லா பஞ்சத்து இந்த அளவுக்கு காப்பு ஏறுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 18 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்கிற மரம்ங்க. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கன்று மரம்ங்க. கன்று மரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 ஏக்கர் வருங்க. கன்று மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 2 வயது இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேக்கு, மகாகனி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரில் வச்சுருக்குறாங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நம்ம காப்பில் இருக்கிற மரம் மட்டும் தனியாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த கன்று மரம், தேக்கு, மகாகனி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் தனியாக 13 ஏக்கர் வருதுங்க. அதை தனியாக வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கிணறு இருக்குதுங்க. ஃப்ரீ இபி இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. தடம் பார்த்துட்டிங்கன்னா தனியாக வந்துடுங்க. மெயின் ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லேண்டுக்கு தனியாக வந்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு தடம் பார்த்துட்டிங்கன்னா ஜலமூலையில் 80 அடி தடம் மெயின் ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடு ஃபேஸ் 80 அடி கிடைக்குங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா பாக்ஸ் மாதிரிக்கு வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 70 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99 9788822999. நன்றி, வணக்கம்.